ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸு. ஸோ கமல் சார் வந்து நம்ம வந்து க கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க, கேஹெச்னு கூப்பிடுங்க, ஆனால் உலக நாயகன் அப்படின்றதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கன்ட்டாங்க. நம்ம மன உளைச்சல் ஆகிடுச்சு. நம்ம பசங்க அப்படியே ஸ்கோர் பண்ணிட்டே இருந்தேன். ட்விட்டரில் போய் பார்த்தா விண்வெளி நாயகன் ஒரு டைட்டில் கார்டு பண்ணியிருக்காங்க. டேய் என்னடா அது அப்படின்னு சொல்லி உள்ள தூக்கி போய் பார்த்தா வேற லெவலில் இருக்குது. தக் லைஃபுக்காக புதுசாக வந்து பண்ணியிருக்காங்க. அந்த கண்ணில் கமல் சாருடைய உலகம் அப்படியே உள்ளே போய் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் வரும்ல, உலக நாயகன் பதிலாக விண்வெளி நாயகன் கமல்ஹாசன் எடிட் பண்ணி பக்கா பண்ணியிருக்கானுங்க. பார்க்கும் பொழுது வேற லெவலில் இருந்துச்சு. யாருப்பா அந்த கிரியேட்டர் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. So that is very very good. So நீங்கள் என்ன தான் சொல்லுங்கள் ஆண்டவரே, நாங்கள் உங்களை என்னென்ன கூடுவோமோ அதே மாதிரி தான் கூப்பிட்டுட்டு இருப்போம். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் மக்கள் வந்து சொல்கிற விஷயம். ஸோ அதுவும் குறிப்பாக ரோபோ சங்கர் வந்து நீங்கள் என்ன சொல்கிறது நாங்கள் என்ன கேட்குறது, நாங்கள் சொல்லி கூப்பிடுவோம், உங்களுக்கு என்ன அப்படின்ட்டார். ஸோ அதெல்லாம் ரொம்ப அருமையாக அவர் உரிமையோட கோவப்பட்டதெல்லாம் செம்மையாக இருந்தது. அடுத்து கமல் சாருக்கு ஒரு நெகட்டிவிட்டி வருது அப்படின்னா அதை எப்படிப்பா ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி நிறையா வந்து கமெண்ட்ஸ் வந்து கேட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அது வந்து நிஜமாகவே அவருடைய மனசுங்கிறது ரொம்ப கஷ்டங்க ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ சூர்யாவுக்கு கங்குவாவுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து ட்வீட் போட்டாங்க, இந்த மாதிரி மக்கள் ஏன் அப்படி பார்க்குறாங்க, நெகட்டிவ் ரிவ்யூ பரப்புறாங்க அப்படின்ட்டு. பட் கமல் சார் இந்தியன் டூக்கில் அதை பற்றி கேரே எடுத்துக்கல. ஏன்னா அவர் எந்த படத்துக்கும் சரி மக்களுடைய முடிவு தப்பு அப்படின்ற மாதிரி என்றைக்குமே சொல்ல மாட்டார். நம்ம நேரம் நல்லா இருந்தால் ஓடுது படம், நல்ல படங்கள் கூட தோர்த்துருக்கு, நல்ல படங்கள் இல்லாத கூட ஓடி இருக்கு. ஸோ அவருடைய கான்செப்ட் அதுதான், நமக்கு எது கிடைக்குமோ கிடைக்கும், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நம்ம அதை பற்றி பெரிய ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எப்பயுமே இந்த பிக் பாஸில் கூட விமர்சனம் வந்துச்சு, அவரை பாட்டு அவர் தட்டி விட்டு போயிட்டே இருந்தார். ஸோ அந்த மாதிரிலாம் ஒருத்தர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். கமல் சார் கமல் சார் தான், லெஜெண்ட் லெஜெண்டு தான்டா அப்படின்ற மாதிரி. லெஜெண்ட்னு இந்த லெஜெண்ட் இல்லைங்க, நீங்கள் வேறு சரவணா ஸ்டோர்ஸ் இல்லை, நான் சொல்கிறது கமல் சாரை சொல்கிறேன், ஓகேவா? அடுத்து கமல் சார் தக் லைஃப்பில் போட்ட மேக்கப் ஆர்டிஸ்ட் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதை பார்க்கும்பொழுது ரொம்ப நல்லா இருந்தது. ப்ராஸ்தட்டிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க தக் லைஃப்பில். அப்போ ஏதோ ஒரு கெட்டப்பு, மூணு கெட்டப் சொன்னாங்கல்ல, அதில் ஒரு கெட்டப் வந்து பார்த்தீங்கன்னா புதிய மேக்கப் போலையே. என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க மணிரத்னம்? ஒன்று ஹா ஷார்ட் ஹேர், இன்னொன்று லாங் ஹேரு, நடுவில் நட இடப்பட்ட ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ப்ராஸ்தட்டிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஐயய்ய வேற லெவலாக இருக்கும் போலையே. அடுத்து அமரன் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நெருங்கி போய் கொண்டிருக்கிறது. அதுக்காக சக்ஸஸ் மீட் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் என் எண்டில் அந்த மந்த்து கமல் சார் வந்தோடனே வைக்கலான்னு இருக்காங்களா. இதற்காக யாரை கூப்பிட்றாங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் கோவப்படுவீங்க. பட் இதனால் பரவாயில்ல, நம்ம சூப்பர் ஸ்டார் படத்தை தூக்கி கொடுத்தோம்ல ஒருத்தர்கிட்ட, அவர் தான் ரஜினிகாந்த் அவர்கள்.
கமல் சாரும் சேர்ந்து சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு சூப்பர் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கப்பா தம்பி அப்படின்ற மாதிரி ஒரு பாராட்டு மழை. ஏன்னா பயங்கரமான வசூல், ஸோ கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது கோடி ஆன் டேபிள் கமல் சாருக்கு. ஸோ செம்ம ஹாப்பியாக இருக்கார் அப்படிங்கிறது. இதை ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள் ரொம்ப அருமையாக சொன்னார். மேஜர் முகுந்தை பற்றி முத கதை சொல்லும் பொழுது கமல் சார் கிட்ட பேசுகிறப்ப அவர் சொன்னாராம், எப்பா இந்த கதையை கேட்டு என் வயசில் கொஞ்சம் அவர் கொடுத்துருக்கலாம் போல இருக்கே அப்படின்ற மாதிரி சொன்னாராம். இந்த மேனை என்னங்க சொல்கிறது கமல் சார் போங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து மகேஷ் நாராயணன் சொன்னேன்ல, கேரளாவில் மோகன்லால் படம் ஆரம்பமாக போகுது போல். ஸோ அதில் கமல் சாரோடைய ஸ்டோரி தான் எப்படி. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் கமல் சார் அதில் கெஸ்ட் ரோல் பண்ணுறாளான்ட்டு. அது கன்ஃபார்ம் ஆயிருக்கு போல். ரெண்டு நாளாக ஒரு பேச்சு அடிபடுது அப்படிங்கிறது தான். அடுத்து சாய் தீனா பிரபல வில்லன், அவர் வந்து விருமாண்டி படத்தில் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதே கமல் சார் தான். அதில் நான் எப்பயும் லைனில் நின்று சாப்பிட்ருப்பேன். பட் கெரியரில் சாப்பாடு எனக்கு ரெண்டு வேளை நான் ஷூட்டிங் வர்றப்ப அவர் தான் போட்டார். என்னை மறக்கவே முடியாது அதெல்லாம். கமல் சார் வந்து கமல் சார் தான் அப்படின்ற மாதிரி. அடுத்து இதுதான்டா கமல் அப்படின்ற மாதிரி நம்ம நிர்மலா பழைய ஆக்ட்ரஸ் வந்து பேசியிருக்காங்க. அதில் வந்து ரொம்ப அருமையாக பேசியிருக்காங்க. சினிமா தான் அவருடைய மூச்சு. ஒரு வட்டம் சினிமாலாம் நீ போகக்கூடாது, நீ வந்து போ அப்படின்ட்டாங்க, ஸ்கூலுக்கு போ படி அப்படின்ட்டாங்க. உடனே அவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி ஒரு நாள் மாடியிலேருந்து கீழெல்லாம் குதிச்சுட்டு காலெலாம் லைட்டாக உடஞ்சி ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு சினிமா மேலே அவருக்கு வந்து முதர்ந்தே காதல், தீரா காதல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு இப்போ டெடிகேஷனாக ஆக்டிங்கில் ஒரு பயங்கரமான ஒரு ஜாம்பவானாக இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பராக சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.